வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 981ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க இந்த நம்பர் சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் வந்து இதுதானுங்க. மொத்தம் வந்து 18 ஏக்கரா இருக்குதுங்க. 30 அடி ரோடுங்க. இது சிமெண்ட் ரோடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க இது. அங்கங்கே முள் முளைச்சிருக்குதுங்க. இது க்ளீன் பண்ணிட்டாங்க. பக்காவாக இருக்கும் பூமி. நல்ல சவுண்டான பூமிங்க. எங்கேயோ குண்டோ குழியோ எதுவும் கிடையாது. பக்காவாக இருக்கும். ஏரியொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இது அவினாசி அத்திக்கடவு தண்ணி இங்கே இதுக்கு தாராளமாக வருதுங்க. ஒட்டுன நிலமே வந்துங்க ஏரிங்க. அதில் வந்துங்க அவினாசி அத்திக்கடவு திட்டம் தண்ணி தாராளமாக வந்துட்டுருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது பார்க்கலாங்க. அத்தனை தண்ணி போயிட்டுருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துக்கு ஏற்றதுங்க. வாங்கினா கூட பிரிச்சுக்கலாங்க. வாங்கி பிரிச்சும் கூட விற்றுக்கலாம். வியாபாரத்துக்கும் ஏற்றது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம், ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டருங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து 15 கிலோமீட்டருங்க. ஆனால் வந்து ஊத்துக்குளியிலேருந்து இது ரொம்ப ரொம்ப பக்கங்க. இது
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.